Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்தியாவில் வெதரில் எப்படி போயிட்டுருக்குதுங்க? இங்கே வந்து லண்டனில் வந்து சொல்ல முடியலைங்க, அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி லாஸ்ட் இயர்லாம் எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் ஜனவரியில் தான் அந்த மைனஸ் எல்லாம் வந்துச்சு. இப்போ வந்து நவம்பர் டுவெண்ட்டீன்த் கூட ஆகலை, இப்போவே வந்து மைனஸ் செவன் வரைக்கும் போக ஆரம்பிச்சிருச்சு. வெளியில் எங்கேயும் பெருசாக போக முடியாது, பெருசாக வேலைக்கு போகிறது அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டம். ஸோ ஆக்சுவலி நான் வந்து இந்தியாவில் வந்து பியூட்டிஷியனாக இருந்தேங்க. பியூட்டிஷியன், ஹேர் ஸ்டைலிஸ்ட், மேக்கப் எல்லாமே சொல்லலாம். ஸோ நான் வந்து ஒரு டென் இயர்ஸாக இதில் இருக்கேன். க்ரீன் டென்ஸ், நேச்சுரல், ஸ்டோன் இன்கை மூணுலேயுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதே டைமில் வந்து எனக்கு ஸ்டிச்சிங்கும் தெரியும். நான் பார்லர் போகிறதுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்டிச்சிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் சென்னை மைத்லிஸில் தான் கோர்ஸ் முடித்தேன். முடிச்சுட்டு க்ரீன் டென்ஸில் தான், திருப்பூர் க்ரீன் டென்ஸில் தான் ஒர்க் பண்ணேன். அது அப்படியே க்ரீன் டென்ஸ் திருப்பூர் நேச்சுரல்ஸாக இருந்துச்சு. அப்புறம் அப்படியே டோனின் கை, சென்னை டோனின் கை, திருப்பூர் டோனின் கைன்னு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த டைமில் எனக்கு ஸ்டிச்சிங்கும் தெரியறனால இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து பார்லரில் ஒரு இங்கே லோக்கலில் இருக்க பார்லரில் ஸ்காட்லாண்டில் ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்தில் எனக்கு கொஞ்சம் நிறைய இந்தியன்ஸ் பழக்கமாக ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேயுமே வந்து நிறைய பேர் எங்கிட்ட கேட்பாங்க. ஈவன் என் ஃப்ரெண்ட்ஸே ஃபோன் பேசும்போதெல்லாம் கேட்பாங்க, இங்கே இந்தியன்ஸ் இருக்காங்களான்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்கங்க. இங்கே அதுவும் கிளாஸ்கோவில் நான் ஃபஸ்ட் லண்டனில் இருந்தேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி இந்த லண்டன் எப்படி வர்றதுங்கிற வீடியோ நான் அதை டேக் பண்ணுறேன், அதில் போட்டிருந்தேன். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஒன் இயர் வந்து இங்கிலாந்தில் இருந்தோம். ஸோ அப்போ நான் இந்தியன்ஸை பெருசாக பார்த்துக்க முடியலங்க. அதுவும் நான் இருந்த ஏரியா வந்து ரொம்ப சின்ன ஏரியா, லெஸ்டர்னு சொல்லிட்டு கிராந்தம் கிராந்தம் வந்து லெஸ்டர் பக்கத்தில். ஸோ அங்கே இருக்கும்போது நான் இந்தியன்ஸ் பெருசாகவே பார்க்கலங்க. என்னை கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு வேலை கொடுத்த ஒரே ஒரு ஃபேமிலி, அவங்கள தான் நான் இந்தியன்ஸ் பார்த்துருக்கேன், வேறு யாரும் பார்க்கல. பட் கிளாஸ்கோ நான் வந்ததுக்கப்புறம் இது வந்து மினி இந்தியாங்கிற மாதிரி சொல்லலாம். கிளாஸ்கோவில் அவ்வளோ இந்தியன் பீப்புள் இருக்காங்க, ஏகப்பட்ட பீப்புள் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ வரைக்குமே ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் வரைக்கும் மீட் பண்ணிட்டேன். ஸோ எங்களுக்கு நீங்கள் தனியாக குரூப் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த குரூப் மூலிமா எனக்கு நிறைய பேர் தெரியும். அந்த குரூப் மூலிமா தான் நான் லாஸ்ட் டைம் வந்து தீபாவளி கொண்டாட்டமும் பண்ணோம். ஸோ நான் அதோட வீடியோவும் போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்னும் ப்ராப்பராக நான் எடிட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் ஹோம் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் பார்லர் போயிட்டு இருந்தேன்ல, ஸோ எனக்கு இந்தியன்ஸ் கான்டாக்ட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க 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 நான் அப்படியே ஹோம் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்லர் ஸ்டார்ட் பண்ணலாம், பட் பார்லர் வந்து இங்கே ரெண்ட் எல்லாமே பயங்கர எக்ஸ்பென்சிவ். ஸோ நம்ம அதுவும் ஒரு வீடியோ பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். வீடெல்லாம் எவ்வளோ ரெண்ட்டு, எவ்வளோ பெட்ரூம்க்கு கிடைக்கும், அதெல்லாம் நான் போகணுன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. ஸோ இங்கே வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் கடை மாதிரிலாம் பிடிக்கிற மாதிரி இருந்தால் வீடே எனக்கு தெரிஞ்ச குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் பவுண்டுக்கு மேலே போனீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கிடைக்கும். இல்லாட்டி ரொம்ப ரொம்ப கஷ்டம், இல்லாட்டி ரொம்ப உள்ளே கிடைக்கும். இப்போ எங்களோட வீடு மாதிரி, எங்களோட வீடு வந்து ரொம்ப உள்ளே. நீங்கள் இப்போ மெயினான கிளாஸ்கோக்கு போனால் கிட்டத்தட்ட த ட்ரெயினில் போனாலே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட அந்த மாதிரி ஆயிரும். நம்ம பஸ்லலாம் போனால் ஷோராக ஒன்றரை ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அந்த மாதிரி எடுத்துரும். இந்த அளவுக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு, இல்லாட்டி ரேட் கம்மியாக கிடைக்கும்.
வீடே அப்படிங்கும்போது கடையை நம்ம சொல்ல முடியும். குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு ஒரு ஆயிரம் பவுண்டு ரெண்டாயிரம் பவுண்டு வரைக்கும் கடை வந்துடும். அப்போ கடைன்னா அது இந்த வெதர்லலாம் பாருங்கள், வெளியவே போக முடியாதுங்கிற பட்சத்துக்கு நம்ம கடை வச்சுருந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஹீட்டர், அந்த பாய்லர், நம்ம ஊரில் எப்படி ஏசிலாம் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி இங்கே பாய்லருக்கு வந்து பயங்கர எக்ஸ்பென்சிவ் செலவாயிருங்க. இப்போ வீட்டுக்கே, என்னோடய வீட்டுக்கே நான் மாதம் ஒரு நூறு பவுண்டு கிட்டே நான் ரீசார்ஜ் பண்ணணும். நூறு பவுண்டுனா கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேஸ்க்கு மட்டும், அந்த ஏசி ஓடுற மாதிரி ஹீட்டர் ஓடுறதுக்கு மட்டுமே செலவு பண்ணுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நம்ம கடை வைக்க முடியுமா, கடை வச்சா அதில் லாபம் எடுத்து பண்ணிட முடியுமாங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டம். மேபி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது அவங்களோட கஸ்டமர் பேஸ் பொறுத்து, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து, இங்கே எத்தனை வருஷமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. நான் வேலை பார்த்த ஓனர் வந்து அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்கக்கிட்ட நான் வேலை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு அந்த டவுட்டே வந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து அவங்க அவங்களோட ஓன் ஷாப், அது ரெண்டல் கிடையாது. அப்படி இருந்தே அது வந்து ஒரு three three hundred four hundred five hundred அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போகும். மினிமம் த்ரீ ஹண்ட்ரட்குள்ளே தான் போகும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ த்ரீ ஹண்ட்ரடில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு சம்பளம் கொடுத்து அந்த கடையெல்லாம் மேனேஜ் பண்ண முடியுமான்னு கேட்டால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஸோ அதனால் நான் கடையை பற்றி பெருசாக யோசிக்கலைங்க. ஸோ அதனால் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஹோம் சர்வீஸாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹோம் சர்வீஸ்னால் நம்ம வீட்டுக்கு போய் ஃபேஷியல்லாம் பண்ணிக்கலாம், எல்லாருமே தெரிஞ்சவங்க தானே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ இங்கே இருக்க வெதருக்கு வீட்லேயும் பண்ண முடியாதுங்க. வீடாகவே இருந்தாலும் எவ்வளோ ஹீட்டர் போட்டாலும் நம்ம இவ்வளோ துணியெல்லாம் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப குளிர் ஜாஸ்தியாயிரும். ஸோ அதனால் சர்வீசஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே டைமில் நம்மளால் வெளியே போக முடியாது. எனக்கு காரும் கிடையாது. உங்களுக்கு அதுவும் ஒரு ஸ்டோரியை சொல்கிறேன் நான். இங்கே லைசன்ஸ் எடுக்கிறது, இங்கே லைசன்ஸ் இல்லாமல் கார் ஓட்ட முடியாது. லைசன்ஸ் எடுக்கிறது பயங்கர ஒரு பெரிய விஷயம். அதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வச்சுருந்தீங்கன்னா தான் லைசன்ஸ் எடுக்கணுங்கிறத பற்றி யோசிக்க முடியும். So theory test, practical test, practical கிளாஸ்ன்னு ஏகப்பட்டது இருக்குங்க. அதுவும் ப்ராக்டிக்கல் கிளாஸுக்கெல்லாம் நான் ஒரு ரெண்டு கிளாஸ் போனேன். ஒரு கிளாஸ்க்கே நம்ம ஒம்பதாயிரம் பே பண்ணணும். ரெண்டு மணி நேரத்துக்கு, ஒரு நாள் ரெண்டு மணி நேரத்துக்கு நம்ம ஒம்பதாயிரம் பே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து டிரைவிங்கும் கொஞ்சம் கஷ்டம். அந்த விஷயத்தில் வந்து நம்ம இப்போ நடந்து போய் ட்ரெயினில் போய் சர்வீஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் இந்த டைம் வெளியே போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. அப்படியே யோசிச்சிட்டே இருக்கும்போது தோணுச்சு, மிஷின் நான் ரொம்ப நாளாகவே பார்த்து வச்சுட்டு இருந்தேன், வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ இந்தியாவிலே நான் வந்து இந்தியாவில் மிஷின் வச்சுருந்தேன். ஸோ இந்தியாவில் நான் வாங்கும் போதே பதினஞ்சாயிரம் கொடுத்து வாங்கினேன். செகண்ட் ஹேண்ட்ஸ் மிஷின், செகண்ட் ஹேண்ட்ஸில் சிங்கர் மிஷின் நான் பதினஞ்சாயிரம் கொடுத்து தான் வாங்கி அங்கே கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அங்கேயே பதினஞ்சாயிரங்கும் போது இங்கே எவ்வளோ வரும், நம்ம அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? அப்புறம் நான் ஒரு நாள் வீட் வீட்டு வீட்டு வந்து ஹோம் டூர் மாதிரி காட்டுறேன். வீடு ரொம்ப சின்னது. ஸோ இந்த இடத்துல இந்த மிஷின் போட்டுக்க முடியுமா, அப்புறம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தோன்னா அதெல்லாம் வச்சுக்க முடியுமாங்கிற டவுட்லேயே ரொம்ப நாள் யோசிச்சுட்டே இருந்தேன், பண்ணலாமா பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. ஸோ இப்போ குளிர் வந்ததுக்கப்புறம் ஒரு மைண்டாக சரி ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம், வேறு வாய்ப்பு கிடையாது, ஏதாவது ஒரு தொழில் மாதிரி பண்ணணும்ல, வீட்டில் இருந்துட்டு சரி ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்ற மாதிரி மிஷின் செக் பண்ணேன். இந்த மிஷினோட ரேட், அதுதான் நம்ம டைட்டில் வந்து எனக்கு இங்கே புது மிஷின் எட்டாயிரத்தி எழுநூறுவாங்க. எண்பத்தி ஏழு பவுண்டுக்கு எனக்கு வந்து மிஷின் கிடச்சிது. அந்த மிஷினை அந்த ரேட்டை பார்த்தோன்னே ஃபஸ்ட் நினச்சேன் தூக்குடா அந்த செல்லக்குட்டியை ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த மிஷினை நம்ம எடுத்துட்டோம். ஏன்னா நான் இந்தியாவில் செகண்ட் ஹேண்ட்ஸ் மிஷின் பார்க்கும்போதே பதினஞ்சாயிரம்னு சொல்லும்போது எனக்கு இங்கே புது மிஷினே எட்டாயிரத்தி எழுநூறுபா எழுபத்தி எண்பத்தேழு பவுண்டில் கிடைக்கும் போது எனக்கு சரி ஓகே கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்து வச்சு ஆட் டு கார்டு கொடுத்து வச்சிட்டேன். இப்போ ரீசெண்டாக நான் ஒருத்தவங்க வீட்டுக்கு சர்வீஸ் போயிருக்கும்போது அவங்களும் இதே மிஷின் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, நான் லாஸ்ட் டூ இயர்ஸாக வச்சுருக்கேன். நாங்கள் அவங்க சொன்ன உடனே நைட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு வேலை அப்பளோ சொன்ன மாதிரி தூக்குடா அந்த செல்லக்குட்டின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியாச்சு. ஆர்டர் பண்ணோடனே ஒரு ரெண்டு நாளில் வந்து வந்துருச்சு நம்மளுக்கு. இன்றைக்கி காலையில் ரிசீவ் ஆச்சு மிஷினு. சரி ஓகே நம்ம நிறைய பண்ணுறோம்ல, சரி இதையும் பண்ணக்கூடாது. எட்டாயிரத்தி எழுநூறுபாங்கிறது நான் யோசிக்காத ஒரு விஷயம். நிஜமாக நான் யூகேல எட்டாயிரத்தி எழுநூறுபாய்க்கு இந்த மிஷின் கிடைக்காத. ஒருத்தவங்களோட ரிவ்யூ வந்து ரெண்டு வருஷமாக மிஷின் நான் தைக்கிறேன் நல்லா இருக்குன்னு சொல்லும் போது வந்து எனக்கு அது ஓகே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது இங்கே எட்டாயிரத்தி எழுநூறுவாக்கு மிஷின் கிடைக்கிறதே. ஏன்னா இங்கே சின்ன சின்ன விஷயம் கூட நான் சொன்னேன்ல, நிறைய விஷயம் வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இந்தியாவில் கிடைக்கிறது எல்லாமே இங்கே கிடைக்குதுன்னு கேட்டால் ஷுவராக கிடைக்கும், பட் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இது இந்தியாவை விட கம்மியாக கிடைக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. அதனால தான் சரி ஓகே செல்லக்குட்டியை தூக்குனதுக்கப்புறம் இதை ஒரு ரிவ்யூ போடலாம், அந்த மிஷினோ மிஷின் எப்படி இருக்குது, என்னெல்லாம் மிஷினோட கொடுத்துருக்காங்க, ஸோ எப்படி இருக்குது எல்லாமே வந்து போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ மிஷின் எப்படி இருக்குது, மிஷின் எப்படி வந்துச்சு, அதை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்னலாம் இருந்தது, அது எப்படி ஒர்க் பண்ணுதுங்கிறத நம்ம வீடியோ வழியாக பார்க்கலாம் வாங்க.
அதே மாதிரி லண்டனில் டெலிவரி பண்ணும்போது எனக்கு என்ன ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தெரியும் அப்படின்னா, இப்போ ஈவன் நம்ம இந்தியாவிலலாம் ஏதாவது ஆர்டர் பண்ணுறோம், அமேசான்லேருந்து இல்லை ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஏதாவது டெலிவரி வருதுன்னா அவங்க ஆர்டர் பண்ணும்போது இந்த டேட்டில் ரிசீவ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ சம்டைம்ஸ் அது முன்னாடிலாம் வந்திருக்கு எனக்கு. நான் வீ வீட்டில் நான் இல்லாமல் யாரை வாங்க சொல்கிறது அது மாதிரிலாம் எனக்கு இந்தியாவில் பிரச்சனை இருந்திருக்கு. பட் இங்கே வந்து அந்த பிரச்சனை கிடையாது. அவன் வந்து இந்த டைமுக்குள்ளே வந்துடும் உங்களுக்கு மே ஆர்டர் பண்ணும் போதும் ப சொல்லுவான். அது இல்லாமல் டே அன்றைக்கி காலையில் வந்துடும். இப்போ இன்றைக்கி டெலிவரி வருது அப்படின்னா இன்றைக்கி காலையில் எனக்கு மெயில் வந்துடும், இத்தனை மணிலேருந்து இத்தனை மணிக்குள்ளே உங்களோட பார்சல் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஸோ இப்போ நம்ம ஹோல் டே அப்படிங்கும் போது எங்கே போகிறது வர்றது நம்ம வெளியே போகணுன்னே வந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். ஸோ இங்கே எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது. அவன் பத்து டு பதினோரு மணிக்குள்ளே வரும்னா ஷுவராக அது பத்து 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 இருபதுக்குள்ளே எனக்கு அந்த டெலிவரி கண்டிப்பாக வந்துடும். ஸோ அந்த டைமில் நம்ம வீட்டில் இருந்தால் போதுங்கிற மாதிரி இருக்குமே தவிர அந்த ஹோல் டே நம்ம எப்போ வரும் எப்போ வரும்னு பயந்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி டெலிவரி வந்து கரெக்டாக வீட்டுக்கிட்டே வச்சுருவாங்க. இப்போ இந்தியாவிலலாம் வந்து எனக்கு கூப்பிடுவாங்க, நான் எந்த பொருளுமே ரோட்டில் கொடுத்துட்டு போயிடுவாங்க, நான் தூக்கிட்டு போகணும். ஸோ இந்த மிஷினுமே வெயிட்டாக இருக்குமா வெயிட் இருக்காதா, ஹஸ்பண்ட் கண்டிப்பாக வேணுமா அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. பட் எனக்கு இங்கே வந்து மேலேயே கொடுத்துட்டு போயிடுறதுனால எந்த ஒரு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்திருந்த டெலி பாக்ஸ் வந்து ரொம்ப சேஃபாக ரொம்ப ரெண்டு சைடும் நல்லா தர்மாக்கோல்லாம் ஃபிட் பண்ணி ஈவன் அந்த பெடல் சென்டரில் வச்சுருக்கிறதுக்கு கூட அழகாக ஒரு தர்மாக்கோல் வெட்டி கரெக்டாக அந்த அளவாக இருந்ததுங்க. ரொம்ப சேஃபாக வந்துருந்தது, டேமேஜ் எதுவுமே கிடையாது. நான் ஃபஸ்ட்டு வந்த உடனே பார்சலை பிரித்தோடனே ஃபஸ்ட்டு பார்த்த விஷயம் அதுதான். இங்கே பெருசாக வர பார்சல் டே டேமேஜ் ஆகாது. பட் இருந்தாலும் எனக்கு சம்டைம்ஸ் கொஞ்சம் க விலை கொடுத்து வாங்குற பொருள் இருக்கும்போது இது டேமேஜ் ஆகிருக்குமா, ஏன்னா ரிட்டன் கொடுத்து நம்ம அதை கொண்டு போய் மறுபடியும் அதுக்காக வெயிட் பண்ணி அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது எனக்கு வரும்போதே அது கரெக்டாக வந்துணுங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்த உடனே எல்லா பொருளையும் பிரித்து பார்த்து சார்ஜர்லாம் பிரித்து பார்த்து அதெல்லாம் பார்த்தேன். ஸோ எனக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை, ரொம்ப நல்லபடியாக வந்திருந்தது.
மிஷினுமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குமோன்னு எதிர்பார்த்தேன். பட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு அப்படியே இந்தியாவில் இருக்க மாதிரி தான் இருந்தது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரிலாம் இல்லை. சார்ஜர் மட்டும் நம்ம நம்ம ஊரில் அப்படியே ப்ளக் பாயிண்ட் மிஷினோட அந்த மோட்டரோட செட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து மிஷின்கிட்டே ஒரு ப்ளக் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ப்ளக்கில் நம்ம ப்ளக் பண்ணிட்டு தான் வந்து சார்ஜர் போட்டு நம்ம சார்ஜர் போட்டுகிட்டே தான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருந்தது. ஒரு வேளை இங்கே கரண்ட் இல்லாமல் போகிற பிரச்சனையே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்ததுலேருந்து கரண்ட் இல்லாமல் இருந்ததில்லை. அதனால் ப்ளக் பண்ணிகிட்டே ஸ்டிச் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். ஒரு வேளை இந்தியாவிலலாம் வந்து அந்த பிரச்சனை இருக்கும், நம்மளுக்கு கரண்ட் போயிட்டா ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ இங்கே அந்த பிரச்சனை கிடையாதுங்க. அதனால் ஓகே தான். மற்றபடி இந்த நூல் போட்டுக்கிறது, அந்த பாபின் சொருகிறது, ஈவன் அந்த ஹேண்டில் பிடிச்சி தூக்குறது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா இது மோட்டர் கிடையாதுல்ல. ஸோ நம்ம ஒரே இடத்துல ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ண மாட்டோம். ஈவன் கொஞ்சம் நேரம் ஹாலில் வேணால் ஹாலில் தைச்சிக்கலாம், பெட்ரூமில் வேணால் பெட்ரூமில் வச்சு தைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி மிஷின் தூக்கிட்டு போகிறதுக்கு உண்டான அந்த ஹேண்டிலிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டாக இருந்தது. மற்றபடி டேனிங் பண்ணுறது வந்து நம்ம நம்ம மிஷின் நம்ம இந்தியாவில் மாதிரி தான், கொஞ்சம் அதை கீழே இருக்கும், இது கொஞ்சம் மேலே இருக்கும். மற்றபடி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே தான். ஸோ இத்தனையும் நான் பார்த்து முடிச்சோன்னே ஃபஸ்ட்டு பாபின் போடுறது எங்கே அப்படிங்கிறத தான் ஃபஸ்ட்டு எனக்கு பார்க்கணும் போல் இருந்ததுங்க. கீழே இழுத்து இழுத்து பார்த்தா வரல. அப்புறம் பார்த்தா திடீர்னு கையோட ஒரு டப்பா வந்துருச்சு. என்னடான்னு பார்த்தா அங்கே உள்ள கொஞ்சம் சின்ன சின்ன முக்கியமான பொருள் தேவைப்படுற பொருளாக வச்சுருக்காங்க போல். அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டும் செகண்ட் எனக்கு தோணுது மறுபடியும் டே என்ன பாபின் எங்கடா போடுவேன் அந்த மாதிரி தான் தோணுச்சு. அப்புறம் அந்த இடத்த அப்படியே தேடி அப்புறம் பார்த்தா சின்னதாக ஒரு ஹோல் மாதிரி வச்சுருந்தாங்க. அதை இழுத்தோன்னே வந்துச்சு. அந்த இடத்துல தான் பாபின் போடுற மாதிரி இருக்குது. அதை பார்த்ததுக்கப்புறம் தான் சரி ஓகே ஓரளவுக்கு இந்தியா மிஷின் மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் சரி ஓகே இது ஏதோ ஒரு சின்ன டப்பா வந்திருக்கே, கவர் மாதிரி இருக்கே, இதை பிரித்து பார்த்துடலான்னு பிரித்து பார்த்தா பாபின் டப்பி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நான் நினச்சேன் ஒரு வேளை இது பாபின் வரணுமோ, அதுவும் நான் இப்போ தான் இந்தியாவிலேருந்து பார்சல் போட்டு விட்டேன்னா ஸோ என்னடா இதை போட்டு விடாமல் மிஷின் வாங்குற ஐடியா இருந்தால் போட்டு விட்டுருக்கலாமேங்கிற கவலை இல்லைன்னு நல்ல வேலை பாபின் டப்பி அந்த சி இதுலேயும் ஹைலைட் வந்து அந்த சின்னதாக ஒரு ஆயில் டப்பா முதற்கொண்டு கொடுத்துருந்தாங்க. அந்த மிஷின் வேலை செய்யலைன்னா நம்ம ஆயில் போடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஆயில் போடுற ஆயில் டப்பா, ப்ரஷ்ஷு, சின்னதாக க்ளீன் பண்ணிக்கிற ப்ரஷ்ஷு இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் மற்றபடி சின்ன சின்ன பொருள் இருந்ததுங்க. பட் அது எனக்கு ஷுவராக நான் இந்தியாவில் யூஸ் பண்ணது இல்லைன்றனால எனக்கு அது தெரியல என்னென்னு. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தேன், கொஞ்சம் கூட புரிகிற மாதிரி இல்லை. சரி ஓகே அவன் ஒரு நோட் கொடுத்துருப்பான்ல, ஷுவராக அந்த நோட்டில் எழுதியிருப்பான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம்னு நினச்சி நான் விட்டுட்டேன். ஃபஸ்ட்டு எனக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது நீடு உடஞ்சிருச்சுன்னா என்னடா பண்ணுறது, எப்படி வாங்குறது, என்ன சைஸ்லாம் தெரியாதே. ஏன்னா இப்போ இந்தியாவில் ஓவர்லாக் மிஷின் வந்து டுவெல் தேர்ட்டின் அந்த மாதிரி நம்பர் இருக்கும். அதை என்னடா பண்ணுறதுன்னு நினச்சேன். நல்ல வேளை சேஃப் அண்ட் சைடாக அவன் வந்து ஒரு மூணு நீடில் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச அதுவுமே ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு தான் நான் நான் நினைப்பேன். ஏன்னா நான் ஒரு நீடில் உடைக்க மாட்டேன், பட் இருந்தாலும் சடனாக உடஞ்சிருச்சு, அவசரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு நினச்சி இப்போ மூணு நீடில் இருக்கும்போது அது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருந்தது. அப்புறம் இந்த த்ரெட்டு வந்து நான் தனியாக வாங்கியிருந்தேங்க. மிஷினோட மிஷினோட தேவைப்படுற சின்ன சின்ன பொருள் தான் கொடுப்பாங்க. ஸோ த்ரெட்டு இல்லாதனால நான் வந்து த்ரெட்டு வந்து தனியாக போட்டிருந்தேன். இது வந்து இருபத்தி ஏழு த்ரெட்டு ஒம்பது பவுண்டுக்கு வந்துச்சு. ஒம்பது பவுண்டுனா நம்ம ஊருக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த அந்த ரேஞ்சுக்கு வந்துச்சு.
ஸோ சரி ஓகே, இது எனக்கு என்ன இருந்ததுன்னா ரொம்ப தின்னாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஃபோட்டோவில் பார்க்கும்போது திக்னஸ் பெருசாக இருக்காது, ஒரு ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ண முடியாது, அந்தளவுக்கு திக்னாக இருக்குமோன்னு தோணுச்சு. இப்போவுமே எனக்கு அதை தொட்டு பார்த்தா தெரியல வித்தியாசம். ஒரு வேளை நம்ம ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி தச்சு பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்மளோட தச்சு அந்த ஒரு த்ரெட் இது வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு வருதாங்கிறத செக் பண்ணேன். ஏன்னா மேலாப்பில் ஒரு லேயர் ரெண்டு லேயர் சுற்றி இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்போ நம்ம ஊரில் நல்லா திக்காக அந்த த்ரெட்டு பார்க்கும் போதே நல்லா பெருசாக தெரியும். ஸோ எனக்கு இது அந்தளவுக்கு தெரியலங்க. ஸோ நம்ம ஸ்டிச் பண்ணி பார்த்தா தான் இதை வந்து ஷுவராக கன்ஃபார்ம் பண்ண முடியும். பட் கிடைக்காததுக்கு இங்கே இருபத்தி ஏழு த்ரெட்டு ஒம்பது பவுண்டு கிடச்சது எனக்கு ஓகேங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆல்வேஸ் எல்லா கவர் கலருமே கவர் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த red base, green base, black, pink, coffee colour இந்த மாதிரி எல்லா கலருமே கொஞ்சம் அதிலே வந்துருச்சு. எமர்ஜென்சிக்கு தச்சுக்கலாம் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை வாங்கியிருந்தேன். பெருசாக வரலனா கூட ஓரளவுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பெடல் இருந்தது. பெடல் வந்து இது நம்ம கையிலையும் வச்சுக்கலாம். அந்த அக்கா சொன்னது எங்கிட்ட எப்படி சொன்னாங்கன்னா நம்ம கையிலையும் வச்சு இப்படி அமுத்திக்கலாம், இந்த சேம் டைம் கால்லையும் வச்சு தச்சுக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நான் என்ன நினச்சேன், ப்ளக்குக்கும் இந்த சார்ஜர் போடுற ஒயரும் செப்பரேட்டாக வரும். செப்பரேட்டாக வந்து இது ஒரு கொஞ்சம் லென்த் கிடைக்கும், அது கொஞ்சம் லென்த் கிடைக்கும். ஸோ இன்னும் லென்த்து நிறைய கிடைக்கும். மிஷ் ப்ளக்குக்கும் நம்ம மிஷின் போகிற இடத்துக்கும் நிறைய கேப் இருந்தால் கூட நினச்சேன். பட் அது எனக்கு பெருசாக கிடைக்கல. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டையுமே கொண்டு வந்து ஒரு ப்ளக்கில் ஜாயின் பண்ண மாதிரி, அந்த ஒரு ப்ளக்கை வந்து நம்ம மிஷினில் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ஓகே தான், ஒன்றும் அவ்வளோ சின்னது இல்லை, பட் இருந்தாலும் ஓகே தான். சரி ஓகேடா. அடுத்து இந்த புக்கு கிட்டே ஏதோ புக்கில் வந்து ஏதோ ஒரு துணி மாதிரி வச்சுருந்தாங்க. அதே என்னடா தச்சு பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் தச்சு பழகிறதுக்காக ஏதாவது துணியாக அந்த மாதிரிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு பிரித்தேன். பட் அது வந்து என்னென்னா நம்ம இந்த மிஷின் கவர் மாதிரி கொடுத்துருந்தாங்கங்க. மிஷின் கொஞ்சம் அழுக்கு படாமல் இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பெரிய பரவாயில்லங்கிற மாதிரி இருந்தது. அழகாக அதுக்குன்னு ஸ்டிச் பண்ணி கரெக்டாக அதுக்குன்னு கவர்லாம் கொடுத்துருந்தாங்க. இதே நம்ம இந்தியாவிலலாம் வாங்கினா நம்ம தான் தச்சு போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து சேஃப் அண்ட் சைடாக நம்ம எதுவும் அழுக்கு படாமல் நீட்டாக போட்டு வைக்கிற மாதிரி த்ரெட்டெல்லாம் போட்டிருந்தோம்னா த்ரெட்டை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு ஒரு சின்ன கவர் கொடுத்துருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப அழகாக நீட்டாக இருந்த மாதிரி இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி ஓகே, இப்போ புக்கு எடுத்து அந்த சின்ன சின்ன பொருளெல்லாம் என்ன எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏதோ ஓரளவுக்காச்சும் பார்க்கலாம், புரிஞ்சுக்கலாம். இது எதுக்குடா இந்த ப்ரஷ்ஷு, அந்த சின்ன நீடில் மாட்டுறதெல்லாம் கொடுத்துருந்தாங்க ஓகே. பட் இந்த ப்ரஷ்ஷு, சின்ன ப்ரஷ்ஷு இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு தெரியல. அதனால் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு பார்த்தேன். பட் இந்த நாட்டில் வந்து அது பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம எந்த பொருள் வாங்கினாலும், ஈவன் சாக்லேட் வாங்கினா கூட அதில் எவ்வளோ ஃபேக்ட் இருக்குது, எவ்வளோ சுகர் இருக்குது, எவ்வளோ சால்ட் இருக்குது, எவ்வளோ கேலரி இருக்குது, எல்லாமே மென்ஷன் பண்ணிடுவாங்க. அது இவ்வளோ பெரிய மிஷினுன்னு சொல்லும்போது கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. பட் இருந்தாலும் மனசில் ஒரு சின்ன பயம்தான். செக் பண்ணேன், நான் நான் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. எது எது எதுக்கு யூஸ் பண்ணணும், எத்தனை நம்பரு, இந்த எது என்ன பேர் போட்டிருக்குங்கிற மாதிரி சிங்கிள் எதுவுமே விடாமல் ரொம்ப கிளியராக போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருந்தது. சரி ஓகே, அப்புறமா பொறுமையாக உட்காந்து இதை பாடம் படிக்கிற மாதிரி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து நான் ஓரமாக வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, இதெல்லாம் ஃபஸ்ட்டு என் பையன் ஸ்கூல் போயிருக்கான், அவன் வர்றக்குள்ளே இதெல்லாம் பேக் பண்ணி ஒரு இடத்துல ஓரமாக வச்சிடலாம். இல்லாட்டி நம்மளே புது பொருள் வந்து அப்படியே எப்படி எப்படா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவன் வந்துட்டானா விட மாட்டான். இது என்னது, அது என்னது, இது என்னது, அது என்னதுன்னு நோண்டி எடுத்துருவான். அது ஊசியெல்லாம் வேறு இருக்குல்ல, எனக்கு அவனை வச்சுட்டு கொஞ்சம் பயங்க. ஸோ அதனால தான் நான் அவன் வரக்குள்ளே எல்லாம் பேக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இப்போ கலட்டின பாட்டெல்லாம் அப்படி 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 அதோட அதோட செட் பண்ணி அவன் வர்றதுக்குள்ளே அந்த நீடெல்லாம் கொஞ்சம் நல்லா கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு இடத்துல செட் பண்ணி வச்சிட்டோன்னா எனக்கு ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இல்லைனா வந்து எடுத்துட்டானா அந்த துணியை பிடிச்சி இழுப்பான், நீடியில் கை சிக்கிறோம் அப்படிங்கிற பயத்தில் அவன் வர்றதுக்கு எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டாங்க. இதை நான் தச்சு பார்த்துட்டு இதோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து எட்டாயிரத்தி எழுநூறுவாக்கு அவன் இத்தனையும் கொடுத்துருப்பான் அப்படின்னு நினைக்கல. இப்போ நம்ம ஊர்லேயே நம்ம மிஷின் வாங்கினா தனியாக பாபின் வாங்கணும், டப்பி வாங்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அவங்க பாபின்லேருந்து டப்பிலேருந்து ஈவன் மிஷினுக்கு போடுற ஆயில், அந்த அந்த ஆயில் சின்னதாக இருக்குது, பட் இருந்தாலும் அந்த ஆயில் முதற்கொண்டு மூணு நெடியிலேருந்து ஏ டு Z எல்லாமே கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ரியலி I feel very ஹாப்பிங்கிற மாதிரி தான் இருந்தது. நான் பெருசாக எதுவும் வாங்க தேவையில்லைங்கிற வந்து எனக்கு நம்ம த்ரெட்டு அதெல்லாமே கொஞ்சம் வாங்க வேண்டியது. காமிச்ச இருபத்தி ஏழு த்ரெட் வந்து எனக்கு ஒரு ஒம்பது பவுண்டு வந்ததுங்க. ஸோ அதனால் நான் அதை மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கேன். சின்னதாக தான் இருக்குது எல்லாமே, பட் இருந்தாலும் இப்போதைக்கு நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு ப்ளவுஸ் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு தைக்கலான்னு தான் நினைக்கிறேன். அது ஏன்னா எவ்வளோ உள்ளே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் அது தச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் அது தெரியும். பட் எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இந்த அமௌண்ட்டுக்கு அது ஒர்த்துங்க. ஸோ நான் அது மாதிரி ஸ்டிச் பண்ணியும் பார்த்தேன், ஃபுல்லாக பண்ணி பார்க்கல, பட் ஒரு ஸ்டிச்சு தான் போட்டேன். அது ஹஸ்பண்ட் தம்பியை ஸ்கூலுக்கு விட போயிருந்தனால நானே ஸ்டிச் தச்சு பார்த்தேன். ஸோ அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக நான் இடையில கிடச்சதுன்னா அதை நான் அதையும் ஆட் பண்ணுறேன். பட் எனக்கு தெரிஞ்ச இந்த அமௌண்ட்டுக்கு இந்த மிஷின் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. தைக்கிறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக போயிட்டுருக்கு. பெடலும் கொடுத்துருக்கனால எனக்கு தெரிஞ்சு it was so நைஸ்ன்னு தான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கும் யாருக்காச்சும் நீங்கள் மேபி you லண்டனில் இருக்கீங்க, உங்களுக்கும் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வீடியோக்கே நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணனால தான் எனக்கு அது ஒரு மோட்டிவாக இருந்துச்சு, உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் நான் இது பண்ணேன். கண்டிப்பாக நீங்கள் எப்போவுமே எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, see you next video, bye.